புது வீடு வாங்கின டிக்டாக் இலக்கியா அப்படி சம்பாதிச்ச பணமா? மோசமான கமெண்டால நோகடிக்கிற நெட்டிசன்கள். டிக்டாக் ஆப் மூலமா விதவிதமான ரீல்ஸ் வீடியோவை வெளியிட்டு பிரபலமானவங்க தான் இலக்கியா. அதுல அரைகுறை ஆடையோட குனிஞ்சு நெளிஞ்சு ஆட்டம் போட்டு வாலிப ஆண்களோட மனசுல இடம் பிடிச்சாங்க. டிக்டாக் இந்தியாவுல தடை செய்யப்பட்டதுக்கு பின்னாடி இன்ஸ்டாகிராம்ல வீடியோவை வெளியிட்டு பிரபலமான இவங்க இப்போ சொந்தமா வீடு ஒண்ணு வாங்கி குடியேறி இருக்காங்க. அந்த போட்டோவை தன்னோட இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணிருக்காங்க. சாதாரணமான குடும்பத்துல பிறந்த இலக்கியா பெரிய நடிகை ஆகணும் அப்படிங்கிற கனவோட ஊரை விட்டு ஓடி வந்துட்டாங்க. இலக்கியா பெரிய அளவுல படிக்காததால பஞ்சு மில்லுல தான் அவங்களுக்கு வேலை கிடைச்சது. அந்த வேலையிலயும் பல மணி நேரம் நின்னுகிட்டே கஷ்டப்படணும். அப்படி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் பெரிய சம்பளம் எதுவுமே கிடைக்கல. இதனால அந்த வேலை கட்டுப்படி ஆகாது அப்படிங்கறதால தன்னோட வசீகரமான அழக வச்சு சினிமாவுல நடிகை ஆயிடலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு வாய்ப்பு தேடி அலைஞ்சாங்க. அப்பதான் இலக்கியாவுக்கு நீ சுடத்தான் வந்தியா அப்படிங்கிற படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அந்த படத்துல நீச்சல் ட்ரெஸ்ல வரம்பு மீறி கவர்ச்சி காட்டி நடிச்சிருந்தாங்க. ஆனா அந்த படம் வெளியாச்சா இல்லையா அப்படின்னு கூட யாருக்குமே தெரியல. சினிமாவுல எப்படியாவது ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஆசையில இருந்த இலக்கியாவ சில பேர் பட வாய்ப்பு தர்றதா சொல்லி படுக்கைக்கு கூப்பிட்டிருக்காங்க. சில பேரோட ஆசை வார்த்தைகளை நம்பி இலக்கியா ஏமாந்தும் இருக்காங்க. இதனால சினிமாவே வேணாம் அப்படின்னு முழுக்கு போட்டுட்டு இன்ஸ்டாகிராம்ல கவர்ச்சி வீடியோக்களை வெளியிட்டு லைக்குகளை அள்ளிட்டு வராங்க. அப்பப்போ வெளிநாட்டுக்கு டூர் போகக்கூடிய இலக்கியா துபாயில விவகாரமான வேலைகளை செஞ்சும் சம்பாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது தொடர்பா ரவுடி பேபி சூர்யா இலக்கியா பேசின ஆடியோ கூட இணையத்துல கசிஞ்சுது. சமீபத்துல ஷகீலாவுக்கு இலக்கியா பேட்டி கொடுத்திருந்தாங்க. அப்போ மார்பகங்கள் இவ்வளவு பெருசா இருக்குது, இதுக்கு ஏதாவது ஊசி போடுறியா அப்படின்னு கேட்க, நான் எந்த ஊசியுமே போடல, என்னோட அம்மாவுக்கும் அப்படித்தான் இருந்தது, அதனால எனக்கும் அப்படி பெருசா இருக்குது, இதுக்காக நான் எந்த விதமான சிகிச்சையும் செய்யல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பல பேரை நம்பி ஏமாந்திருக்கேன், இதனால இனிமே நான் வாழ்க்கையில யாரையும் நம்ப தயாரா இல்ல அப்படின்னும், யாரோட துணையும் இல்லாம நான் தனியா தான் இருக்கிறேன் அப்படின்னு அந்த பேட்டியில பேசியிருந்தாங்க. இன்ஸ்டாகிராம்ல ஏராளமான ஃபாலோவர்களை வச்சிருக்கக்கூடிய டிக்டாக் இலக்கியா எந்த பண்டிகையா இருந்தாலும் தன்னோட ரசிகர்களுக்கு வாழ்த்து சொல்லி விதவிதமான போட்டோக்களை ஷேர் பண்றத வழக்கமா வச்சிருக்காங்க. அந்த வகையில இப்போ இலக்கியா சொந்தமா புது வீடு ஒண்ணு வாங்கி அதுல குடியேறி இருக்காங்க. அந்த வீட்டுக்கு நண்பர்களை கூப்பிட்டு கிரகப்பிரவேசம் நடத்தியிருக்காங்க. அந்த போட்டோக்களை தன்னோட ரசிகர்களுக்காக ஷேர் பண்ணிருக்காங்க. அதை பார்த்த ரசிகர்கள் லைக்குகளை குவிச்சு வாழ்த்து தெரிவிச்சாலும் சில விஷமிகள் உடம்ப காட்டி சம்பாரிச்ச பணம் தானே அப்படின்னு மோசமான கமெண்ட்டுகளை போட்டு இலக்கியாவை நோகடிச்சிட்டு வராங்க.